அம்மா தாயே, சோறு யாராவது இருந்தால் போடு தாயே.
Mummy daddy, white rice Vellachami வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
இருப்பா, பழைய சாதங்கத்தை எடுத்துன்னு வந்து தரேன் இரு.
எது பழுதா? நான் ஏன் பழுது சாப்பிடணும்? நீ வேணாலும் சாப்பிடு.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
என்னப்பா இப்படி சொல்ற? நாங்களே பழைய சாதம் தான்ப்பா சாப்பிட்றோம். ஏன் என் வீட்டுக்காரு நாள் முழுக்க உழைக்கிறாரு, அவரே நான் போடுற பழைய சாதத்தை தான் முகம் சுளிக்காம சாப்பிட்றாரு. நீ என்னப்பா பழைய சாதம் வேணான்னு இப்படி சொல்ற?
உனக்கு புது ரூல்ஸ் ரெகுலேஷன் தெரியலன்னு நினைக்கிறேன். எங்கள் சங்கத்தில் புது ரூல்ஸ்லாம் வந்திருக்குது.
என்னது ரூல்ஸா? ரூல்ஸ் ரெகுலேஷன்லாம் புதுசா இருக்குதே நீங்க சொல்றது. அது எப்ப ஆரம்பிச்சீங்க?
அதாவது என்னென்னா, வாரத்தில் 7 டேஸு, அதில் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை கம்பல்சரி நான்வெஜ் நீங்கள் போட்டே ஆகணும். அச்சாகத்து இந்த செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, கிருத்திகை இதெல்லாம் நாங்கள் வந்து சைவம் வாங்கிக்கலாம். இது எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இப்போ சங்கத்தில் புது ரூல்ஸே வந்திருக்கு. அநேகமாக அடுத்த வாரத்துக்குள்ளே இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே நோட்டீஸ் கொடுத்துருவோம். உங்கள் வீட்டுக்கும் கொடுத்துட்டு போகிறோம் தாயே. அதுக்கப்புறம் கரெக்டாக அதை படித்து பார்த்து எனக்கு சோறு போடுன்னா.
அதுக்கு முன்னாடி எது குத்தாலும் சாப்பிட்டுன்னு இருந்தீங்க. இப்ப என்னடான்னா மீன் குழம்பு வேணும், கறி குழம்பு வேணும், முட்டை குழம்பு வேணும்னு கேட்டுங்கிறீங்க. புதுசு புதுசாகுதே நீங்க சொல்லத்த. எங்களுக்கு நீங்க ரூல்ஸ் போடுறீங்க.
ஆமாம், நீ நாய்க்கு பேய்க்கு போட வேண்டியதெல்லாம் எத்தாந்து என் உடம்புக்கு போட்டு போடுவ. என் வயிறு என்னத்துக்கு ஆகுது? அது துண்ணவனே உடம்பு சரியாமல் போகிறதுக்கா? உடம்பு நல்லா இருந்தால் தான் 4 இடத்துக்கு போய் நான் பிச்சை எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் என் பாடியை வந்து நான் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
என்னத பாடியை இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுக்கிறீங்களா? உங்களுக்கு வந்த வாழ்வை பாரு.
ஏன் நாங்களாம் இன்சூரன்ஸ் பண்ணக்கூடாதா? சினிமா நடிகைகளும் விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களும் ஏன் விஐபி மட்டும்தான் பாடி இன்சூரன்ஸ் பண்ணணுமா? பிச்சைக்காரங்க நாங்களாம் பண்ணவே கூடாதா? நாங்களும் நல்லா இருக்கணும்னு என் மனசால வேண்டிக்கணுமா? பிச்சைக்காரன் குடும்பம் நல்லா இருக்கணும். அப்போ தான் உங்கள் வீட்டில் இருக்கிற பழசெல்லாம் நாங்கள் எடுத்து சாப்பிட்டு போக முடியும். புரியுதா? சே, உங்கள்கிட்ட பேசி பேசி எனக்கு எனர்ஜியே வேஸ்ட்டாக போச்சு. அநேகமாக நான் போய் எனர்ஜி ட்ரிங்க் குடிக்க வேண்டியது இருக்கும். டைம் எனக்கு வேஸ்ட்டு. நான் வரேன், கிளம்புறேன். அப்புறம் நீ தான் சாப்பிட போகிற? அந்த பழுது தான் சாப்பிட போறியா?
பழுததான் நீ வானான்ட்டா, வேற வழியா நான் தான் போய் சாப்பிடலான்னு போறேன். பாரு, உங்களுக்கெல்லாம் கூட வாழ்வு வந்துச்சு, எங்களுக்கு எப்போ வரும்னு தெரியல. அந்த சோத்தை நான் தான் துண்ண வேற வழி.
உன்னை பார்த்தாலும் பாவமாக இருக்கு. இந்தா 500 ரூபாய்.
500 ரூபாவா?
இது எடுத்துன்னு போயிட்டு ஹோட்டலில் ரைஸோ சிக்கன் ரைஸோ உனக்கு எது பிடிச்சதோ வாங்கி ஒரு நாளைக்காச்சும் திருப்தியாக சாப்பிடு, சரிதா? ஆனால் ஒன்றே ஒன்று, உலகத்தில் பிச்சைக்காரங்கிட்டிய காசு வாங்கின முதல் பொம்பளை நீ தான். ஆ பட்டுமா?